பாளையம் அடுத்த சேமலை வலசில் இரண்டு லிட்டர் சாராயம் இருபது லிட்டர் சாராய ஊழல் அளிப்பு தாராபுரம் மதுவிலக்கு காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கை திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மதுவிலக்கு காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மதுவிலக்கு காவல் ஆய்வாளர் கோவர்தம்பிய தலைமையில் உதவி ஆய்வாளர் கிருஷ்ணகுமார் சிறப்பு உதவி ஆய்வாளர் சிவராஜ் மற்றும் சரவணன் தலைமை காவலர் பாண்டிச்செல்வம் ஆகியோர் காங்கேயம் பாளையம் அடுத்த சேவலை வனசில் கள்ளசாராயம் காட்சி விற்பனையில் வந்த ஐம்பத்தி ரெண்டு வயதான இவரையும் கையும் காலமாக பிடித்து இரண்டு லிட்டர் சாராயம் மற்றும் இருபது லிட்டர் சாராய ஊரலை பறிமுதல் செய்து அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் சாய் பிரபாகரன்